இளம்பெண் கற்பழிப்பு சென்னை நேற்றிரவு மல்லிகா என்ற இளம்பெண் கற்பழிக்கப்பட்டாள் இவள் ஏற்கனவே இரண்டு முறை கற்பழிக்கப்பட்டது தெரிந்தது நாட்டு நிலவரம் பஞ்சாபில் படுகொலை பீகாரில் பஞ்சம் ஆந்திராவில் வெள்ளம் தமிழ்நாட்டில் பால் இல்ல ரமணி மணி ஏழராவது இன்னும் ஏன் காப்பி கொடுக்கல இல்லன்னு வார வர நீ பொறுப்பு இல்லாம நடந்துக்கற பாலு குடி சக்கரை மூணுமே இல்லை நீங்க பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே இது மூணுமே இல்லாத காஃபி போடுற வழி ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க காஃபி போட்டு தரேன் அந்த ஃபார்முலாலாம் நான் உனக்கு சொல்லி கொடுக்க விரும்பல ஏற்கனவே ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு நான் குளிச்சு ரெடி ஆறேன் மதியான சாப்பாடு சீக்கிரம் ரெடி பண்ணு துரோகி கேட்ச் எப்படி பாத்தியா இதுக்கு தான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் புடி அதான்டா எஸ்எல்சி ஏய் என்ன சரி பத்து மணி ஆபீஸ்க்கு பத்திரிக்கைக்கு போவான் இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு தான் எனக்கு தெரிஞ்சு சைக்கிளுக்கு நாளைல இருந்து இதுல ஒரு தலைக்கணி வச்சுக்கிட்டு பின்னாடி பாரா போகுது ஆமா முன்னாடி மட்டும் ஏகப்பட்ட அழகு வா பேசாம

இன்னும் பத்து மைலுக்கு பெட்ரோல் பங்கே கிடையாது குண்ட செத்தான் பொறிக்கி பசங்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும் வட ரொம்ப தேங்க்ஸ் நீங்க வேற இதெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணங்க டேய் வீட்டுக்கு கோணர் வரான்டா ஆமா ஐயா நாலு மாசத்து வாடகை பாக்கி இன்னைக்கு தேதி முப்பத்தொண்டு மொத்தம் அஞ்சு மாசம் வாடகை பாக்கி சைக்கிள் திருப்பிட்டுமா வேணா வேணா வந்தது வந்தா எப்படியா சமாளிச்சிடும் வணக்கம் வேணாரு

அறுபடை வீட்டுக்கும் வந்து எம்டிக்கு மட்டையடிக்கல

இப்படி பண்ண எப்படி எப்படி ஒரு ஆறு மாசத்துக்கு மெடிக்கல் லீவ் போட்டு போயிருவோம் நம்ம மூஞ்சி அவருக்கு மறந்துருமே உன் மூஞ்சி மறக்கிற மாதிரியா பண்ணிருக்கேன் நல்ல டைட் குளோஸ் அப்ல கப்புல சட்டையை பிடிச்சியே அந்த எம்டி சாவற வரைக்கும் உன் மூஞ்சி மறக்காது அவனை மறக்க வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா காத கொண்டா சொல்றேன் புரியலையே இன்னும் நான் சொல்லவே ஆரம்பிக்கலடா

ஆமா சார் எங்க பரம்பரையில எல்லாருக்கும் தாடி ரொம்ப பாஸ்டா வளரும் எங்க அப்பா ஒரு நாளைக்கு எட்டு தடவை ஷேப் பண்ணுவார் அவங்க அப்பா பார்பர் இல்ல சார் இந்த பக்கம் பண்றதுக்குள்ள அந்த பக்கம் வளரும் அந்த பக்கம் பண்றதுக்குள்ள இந்த பக்கம் வளரும் முடி மட்டும் தான் வளரும் மூளை வளரவே வளராது அதான் தெரியுமே நேத்து ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு வந்துட்டு சொல்லிக்கா உங்களுக்கு ஓடி போனேலே புதுசா வந்திருக்க மேனேஜிங் டைரக்டர் உங்கள பார்க்கணும் பிரியப்படுறார் உள்ள போங்க என்ன விஷயம் சார் நேற்று எனக்கு வயிற்று வலி எனக்கும் அதே வயிற்றுல வலி அதனால தான் லீவ் லெட்டர் கூட எழுத முடியல கை வலியா இருந்தா தானே லீவ் லெட்டர் எழுத முடியாது வயிற்று வலி தானே சார் நாங்க நேற்றுக்கு சாப்பிட்ட ஃபுட்ல பாயசம் சார் ஃபுட் பாயசன அவன் தப்பா சொல்றான் பிகாஸ் அவன் எஸ்எல்சி நான் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் நாங்க ரெண்டு பேரும் அந்த ஆபீஸ்ல பியூன் நீங்க நேத்து அது நாங்க இல்ல சார் நேத்துங்களுக்கு ஒரே வயிற்று வலி ரெண்டு பேரும் வீட்லயே இருந்தோம் இல்லடா ஆமாண்டா ஆமா சார் அது இல்லப்பா நேத்து மெயின் ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் ஒரு பொண்ணு மேல காரை மோதிட்ட அப்போ நாங்க மெயின் ரோடு வழியா வரவே மாட்டோம் சார் ஒத்த அடிப்பாத வழியா தான் வருவோம் அதுவும் பொம்பளைங்க மேல உங்களை மாதிரி ஆள் இருக்கா நாங்க கண்டுக்கவே மாட்டோம் சார் ஆபீஸுக்கு லேட் ஆயிடுமோ பயந்து சீக்கிரமே வந்துருவோம் தொழில் மேல அவ்வளவு பக்தி அந்த தாடி இது வேண்டுதல் தாடி சார் நாற்பது ஐம்பது வருஷமா நாலஞ்சு வருஷமா வளர்க்கிறேன் உரம் போட்டு வளர்க்கறேன் நீ கண்ணாடி கேட்டு சார் நான் கண்ணாடியை கலந்து நீங்க அழுதுருவீங்க சார் எனக்கு மெட்ராஸ் ஆகி இருந்தா பரவாயில்ல சார் தமிழ்நாடு ஆகி சார்

சவுண்டர்ஸ் பெரியவர் கூப்ரார் பார் என்னல்ல ஒன்னதான் கெட் அவுட் ஹே எங்களையா தள்ளிட்டிங்க என்னி 10 நாள் அந்த கம்பெனியா திவால்ரா ஹெட்கலர் குண்ட வெल्ले வாடா முதுGLE டிண்ண கட்டறேன் 20attam TLS எங்க வீட்டுக்கு அதன போவேன் மவனே இன்னைக்கு நீ ஹலோ ஹலோ எங்க வெल्ले களம்டிங்களா பை திவி ஹீஸ் மிஸ்டர் நந்தகுப்பல் ஹலோ கப்பல்ல இன்ஜினியரா இருக்கேன் நான் பி காம் அவங்க சொல்லிருபாங்களே ஹீஸ் மை ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்னா புருஷன் போய்பாரு மகாலட்சுமி உங்க ஆபீஸ் தான் நானும் வர்றேன் உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னு தெரிஞ்சது விறுவிறனு வந்து வீட்டை பூட்டி போட்டேன் பணத்தை கொடுத்துட்டு சாவி வாங்கிக்க நீங்க கொடுத்துருங்க நான் அப்புறம் பணம் கொடுக்குறேன் ரெண்டு தான் உனக்கு எப்படி சவரியும் இந்த ஊமா குசும தானே ஏங்க உங்களுக்கு வாடகை தானே வேணும் சாவி கொடுங்க ம் ரெண்டு மாசத்துல தரோம் இத பாருங்க எம்ப்ளாய்மென்ட் எக்ஸ்சேஞ்சில எங்க ரெண்டு பேர் பேரி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம் இன்னும் ரெண்டு மாசத்துல வேலை கிடைச்சிரும் எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ் சபாஷ் தம்பி நீ மண்டே போறதுக்கு முதல் நாள் தான் ஆறரே வரும் ஆறரே பார்த்தா அதிர்ச்சியில நீ சுமங்கலியா போய் சேர்ந்துடுவே இந்த பாரு இருபத்தி நாலு வருஷம் ஆகுது நான் பதிவு பண்ணி வச்சு இன்னும் எனக்கு ஆர்டர் வரல ஏன்டா இப்படி லோலோ லோன்னு அலைகிறீங்க போங்கடா கோணர கோணர

பெருந்தொழிலுக்கு லோன் கொடுக்கறதுக்கு இந்த பிரான்ச்சுக்கு அதிகாரம் கிடையாதுங்க ஏன் கோனார் உங்க பிசினஸே அவங்களுக்கு சொல்லி கொடுங்களேன் லோன் தர்றோம் பசு தாங்க பால் பிசினஸ் பண்ணட்டும் பசுவா மாடு இந்த கொம்பலா இருக்குமே என்னடா இது சார் நான் பிகாம் ஃபர்ஸ்ட் நான் நாங்க போய் மாடு மேய்க்கிறதுனா எப்படி சார் என்ன கோனாரு அது சாணி எல்லாம் வேற போடும் போடட்டுமே பேசாம இருங்களா ஊரு சாரா இனிமே நம்மள எங்க மாட்டுக்காரன்னு கூட ஆனாலும் பரவாயில்ல பேங்க் கடனை ஒழுங்கா திருப்பி கொடுத்துடணும் கவலைப்படாத கோனாறு ஒரு வேலைக்கு இருபது லிட்டர் பால் கறக்கணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் ஒரு லிட்டர் பால் வேலை அஞ்சு ரூபா ஐயோ நஞ்சு ஐ ரெண்டு பத்து அறிவு கட்ட எஸ்எல்சி நீ இப்படிதான் பிகாம் நான் கணக்கு போட்டு வச்சேன் பேங்க் கடன் போவ நம்ம செலவெல்லாம் போவ மீதி ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம சேமிக்கிறோம் அப்போ இவ்வளவு லாபம் வரும் தெரிஞ்சும் கடனை உன் பேர்ல வாங்காம என் பேர்ல ஏன் வாங்க சொன்ன எல்லாம் ஒரு பாதுகாப்பு தான் திடீர்னு ஏதாவது அசமா இது நடந்தா நான் தப்பிச்சுக்கலாம் பாரு அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது நீவா மாட்டா காணடா

அம்மா இந்த மாட்டுக்கு மடியே காணுமே மடிய காணும் மேல பாக்குற மடி அடியில இருக்குற ஓஹோ இனிமே மாட்டை பத்தி எதனா தெரிஞ்சுக்கணும் என்ன கேளு பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏண்டா இந்த மாடு வாங்கணும்ன்ற யோசனையா நமக்கு முன்னமே வரல எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் இல்லையா ஆமா இந்த ரிஷப ராசின்றாங்களே அது இப்பதான் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு கரெக்ட் இப்போ நமக்கிட்ட ரெண்டு டெல்லி பசு இருக்கு இன்னும் நாலு பாம்பே பசு வாங்குவோம் ஆறு கல்கட்டா பசு வாங்குவோம் ஏழு மெட்ராஸ் பசு வாங்குவோம் மொத்தத்துல நாம ஒரு தேசிய பசு பண்ணையே ஆரம்பிச்சிடலாம் அதுல வர லாபத்தை வச்சு ஒரு பெரிய வீடு கட்டுறோம் எவ்வளவு வாடகை ஆனாலும் பரவாயில்ல அறிவு கட்ட முண்டாம் சொந்த வீட்டுக்கு எதுக்குடா வாடகை ஓ மாருதியில ஒரு கார் வாங்குறோம் ஃபிரிட்ஜ் வாங்கணும் கலர்ல டிவி வாங்குறோம் சேப்புல ஒண்ணு பச்சையில ஒன்னு வீடு ஃபுல்லா ஏசி பண்ணணும் இன்க்ளூடிங் மாட்டு தொழுவோம் ஏன்னா நம்ம காமதேனு அங்கதானே உறங்குது டெல்லி பசுவோட குரல் எவ்வளவு ரம்மியமா இருக்கு பியு சின்னப்பா பாடுற மாதிரி இருக்கு கம்மியா சொல்றடா பியு பெரியப்பா அளவுக்கே பாடுதுடா நம்ம பசு